வெண்மையான ஒரு இடத்துல உட்கார்ந்தார். ஹில்ருங்கிற வார்த்தைக்கு அர்த்தம் பச்சைன்னு அர்த்தம். ஹில்ருங்கிற வார்த்தைக்கு அகராதி அர்த்தம் என்ன? பச்சை, பசுமை அப்படின்னு அர்த்தம். பச்சை கலர் இருக்குல்ல, பச்சை கலர் சட்டை போட்டுருக்காங்கன்னா ஹில்ருன்னு சொல்லலாம். பச்சை கலர்னு அதுக்கு அர்த்தம். அவர் ஒரு இடத்துல உட்கார்ந்து இருக்கிறாரு, அதுக்கு பின்னாடி அவர் பச்சையாக அப்படியே அது வந்து தெரிந்தது. அதனால அவருடைய பேர் என்னவாயிருச்சு? ஹில்ருன்னு வைக்க பட்ட பேர் தான் இவருக்கு பேரு. அவ அப்பா அம்மா வச்ச பேரு இல்ல, என்ன ஒரு காரணத்துக்கு தானே ஆயிருக்குது. இவருக்கு என்னமோ ஒரு பேரு வைக்கப்பட்டிருக்கிறது. இவர் வந்து இந்த பச்சை கலரா மாறினதுனால இவர் எல்லாரும் நினைச்சிட்டாங்க பச்சைன்னு பேர் வச்சு விட்டாங்க. பச்சை புளியா சிவப்பு புளியான்னு சொல்றாங்க இல்லையா, அது மாதிரி வந்துகிட்டு இவருக்கு பட்ட பேராக வைக்கப்பட்டதுதான் பச்சைங்கிறது. ஹில்ருக்கு அர்த்தம் பச்சை. இந்த பச்சைக்கு காரணம் இதான் சொல்லி புகாரில 3402வது Hadhees ஐ பாத்தீங்கன்னா நீங்களே அதை தெரிஞ்சு கொள்ளலாம். இது வந்து ஆதாரபூர்வமான Hadhees ஆ இருக்கிறதுனால நம்ம இதை இது பண்ணக்கூடாது. அடுத்தது என்னன்னு கேட்டா, இந்த ஒரு அந்த கொன்றார்ல ஒரு தானே, அது வந்து சிறுவன் சில மொழிபெயர்ப்புகள்ல, சில விளக்க உரைகள்ல, சில தப்சீர்கள்ல என்ன செய்யறாங்கன்னா, அது சின்ன பையன், சின்ன பையனை தான் அவர் கொன்றார். ஒரு அந்த 3ல 1 3 சம்பவம் நடந்துச்சுலங்க. அதுல ஒரு சம்பவம் என்னன்னு கேட்டா, ஒரு ஆளா ஒரு பையனை கொல்றாரு. அது சின்ன பையனை வந்து அவர் கொன்னு விட்டாரு அப்படின்னு சொல்றாங்க. சின்ன பையனா இருந்தா அவன் வந்து அவனுக்கு ஈமான் குஃபர்லாம் இருக்குதா சொல்ல முடியாது. அவன் ஈமான் பருவம் அடைஞ்ச பிறகு எந்த கொஸ்டினுமே வரும். அப்ப சின்ன குழந்தையா இருக்கும் பொழுது கொல்றதுங்கிறது என்பது ரொம்ப டூ மச் ஓவரா இருக்குது. அப்ப இதுக்கு என்ன அர்த்தம்னு கேட்டா, அந்த மூலத்துல வரக்கூடியது என்னன்னு கேட்டா, அம்மல் குலாமுன்னு வருது. குலாம் என்ற வார்த்தை வந்து சின்னவனுக்கும் சொல்லப்படுற வார்த்தை தான். அதே நேரத்தில் சின்னவனுக்கு மட்டும் சொல்ற வார்த்தை இல்ல. வேலை செய்யற பையன், வேலைக்காரன் அர்த்தம். சின்ன பையனா இருக்கலாம், 20 வயசா இருக்கலாம், 25 வயசா இருக்கலாம். அப்ப எல்லா வயசையும் எடுத்துக்கொள்ளக்கூடிய வார்த்தையை தான் நல்லா வந்து யூஸ் பண்றான். அதனால வந்து சிறுவன் என்றுதான் பல மொழிபெயர்ப்பு நீங்க பாப்பீங்க. அது சிறுவனா இருக்க முடியாது என்பதற்கு வந்து அதுலயே காரணங்கள் இருக்குது. என்ன காரணம் இருக்குன்னு கேட்டா, மூசா நபி அப்செக்ஷன் பண்றாங்கல்ல, அந்த அந்த பையனை கொல்லும் போது என்ன சொல்லி கொல்றாங்க? அவன் யாரையுமே கொல்லல, அப்ப எதுக்கு நீங்க கொல்றேன்னு கேக்குறாங்க. பிகைரி நப்சிங்கிறாங்க. அவன் யாரையும் கொல்லாம இருக்கும்போது நீ ஏன் அவனை போய் கொல்றேன்னு கேட்டா அது யாரா இருக்குன்னப்ப பொடியன் இல்லைன்னு அர்த்தம். ஒரு யாரையும் தண்டிக்கிறதா இருந்தா யாரை தண்டிக்க முடியும்? சின்ன பையனுக்கெல்லாம் தண்டனை கொடுக்க முடியுமா? ஒரு சின்ன பையனை அருவாள் எடுத்து வெட்டிவிட்டான். 10 வயசு பையன், 5 வயசு பையன், அருவாள் எடுத்து வாப்பா வயசு குத்தி காலி பண்ணிட்டான். இவனை தண்டிக்க முடியுமா? பருவம் அடையாட்டி தண்டிக்க முடியாது. உலகத்திலையும் தண்டிக்க மாட்டாங்க. மைனர் ஜெயிலில் அனுப்பி, அது சீர்திருத்த பள்ளி, ஜெயிலுன்னு கூட சொல்லக்கூடாது, சீர்திருத்த பள்ளியில அனுப்பி அவனுக்கு கிளாஸ் நடத்தி அவனை பக்குவப்படுத்த பார்ப்பாங்களே தவிர அதுக்கு வந்து தண்டனை சொல்றது கிடையாது. அப்ப இவர் வந்து மூசா நபி சொல்றாங்க, அக்கதல்த நப்சன் ஜக்கியத்தன் பிகைரி நப்சின், யாரையும் கொல்லாத ஒரு ஆத்மாவை கொண்டு விட்டாயே அப்படின்னு சொன்னா, அவன் விவரமான ஒரு இளைஞரா இருந்தா தான் இந்த வார்த்தையை என்ன செய்ய முடியும், சொல்ல முடியும் அப்படிங்கிறத நம்ம அதுல இருந்து விளங்கிக்கிறணும். அது போக இன்னும் சில அறிவிப்புகள் என்ன வருதுன்னு கேட்டா, அதுல விளையாண்டு கொண்டிருக்கும் போது இளைஞர்களோடு விளையாடி கொண்டிருந்தார்னு வருது. ஒரு அறிவிப்புல என்ன வருதுன்னு கேட்டா, அந்த இளைஞர்களோடு விளையாடி கொண்டிருந்தார்னா சின்ன பையனை இளைஞர் சேர்க்க மாட்டாங்க இல்லையா? அந்த பையன் இளைஞன் தான், இளைஞனா இருந்து கொண்டு வெளிப்படையா அவனுடைய குப்புரு, வெறியாட்டம், அவனுடைய தப்பு, அவனுடைய அநியாயம் எல்லாம் தெரியுது. இந்த அராஜகத்தினால தாய் தந்தையருக்கு அநியாயம் பண்ணிடுவான், இல்லைன்னா குழந்தையை கொல்றதுக்கு எந்த நியாயம் இல்லையில. உங்களுக்கு ஒரு டவுட் வரும்ல, ஒரு சின்ன பையனா இருக்கும்போது இவன் பெருகால வளர்ந்து இவன் காபிர் ஆகி இவன் தாய் தந்தை அப்படின்னு நினைக்கிறது வந்து ஒருத்தன் செய்யாத தப்புக்கு தண்டிக்கிறதா போயிடுது. அப்படி அல்லாஹ்வும் செய்ய மாட்டான். இந்த உலகத்துல வந்து அந்த மாதிரியான ரவுடித்தனம் பண்ணிக்கிட்டு இருந்தான், பெற்றோர்களுக்கு ரொம்ப இடைஞ்சல் பண்ணிக்கிட்டு இருந்தான். அவங்க மூமின்களா இருக்காங்க இல்லையா, இறை நம்பிக்கையாளர்களா, அந்த இறை நம்பிக்கையை போக்குற அளவுக்கு அவங்கள மிரட்டி கொண்டிருந்தான். இவனால் அவங்களுக்கு ஒரு பெரிய பல வகையிலையும் இடைஞ்சல் இருக்கும் பொழுது இப்பதான் நியாயமாகும், இப்பதான் ஒரு ரீசன் காரணம் கிடைக்குது அவரை செய்வதற்கு. வந்து இவன் லேசான ஆள் இல்லை, இப்ப செஞ்சிட்டு இருக்கான் பாரு, இதே மாதிரி அதிகமா போய் செய்வான். ஒரு வேளையும் செய்யாத ஒரு குழந்தையை வச்சுக்கிட்டு இவன் நாளைக்கு அப்படி செய்வான்னு சொல்லி கொள்ள முடியுமா? அப்ப அந்த மாதிரி அந்த சிறுவன் என்று எடுத்துக்கொள்வதா இளைஞன் என்று எடுத்துக்கொள்வதான்னு கேட்டா இளைஞன் என்று எடுத்துக்கொள்வதுதான் அதுக்கு சரியான விளக்கம் என்று சில அறிஞர்கள் தான் சொல்றாங்க. பல பேர் சிறுவருங்கிறாங்க. நாம் வந்து சில பேர் சிறுவரை ஏத்துக்கிறோம், கரெக்டா இருக்கிறோம், நம்பரை பார்க்காம அதைத்தான் நம்ம ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்பது இதுல இருந்து அறிந்து கொள்ள வேண்டிய இன்னொரு விஷயம். அதுக்கு அடுத்தது வந்து இந்த சம்பவம் தொடர்பாக சில செய்திகள். என்ன செய்திகள் கேட்டா, ஃபத்ஹுல் பாரி, இப்னு ஹஜர் போன்ற அறிஞர்கள் அவங்க காலத்தில் நடந்திருக்கு. என்னட்டா இன்னைக்கு சில உலமாக்கள், மார்க்க அறிஞர்கள் இந்த ஹிலூர் நபியுடைய சம்பவத்தை வைத்துக் கொண்டுதான் முறியீடு கொடுக்கிறது, ஞானம் வாங்குறது, அவங்க மக்களை பக்குவப்படுத்துறங்கிறது, இந்த ஞானம் வெளிப்படையான ஞானம், இதெல்லாம் சாதாரண மக்களுக்கு உரியது, மேல்மட்ட ஞானம் ரகசிய ஞானம் ஒண்ணு தனியா ஒண்ணு இருக்குது என்று சொல்வது, அதுக்கெல்லாம் ஆதாரமா அந்த சம்பவத்தை எடுக்கிறாங்க இல்லையா? இது வந்து இப்னு ஹஜர் ஹிஜ்ரி 700ல உள்ளவர், ஒரு பெரிய ஸ்காலர். அவர் காலத்திலேயே கடுமையான முறையில சென்னிகள் முர்த்தத்துகள், மதம் மாறியவர்கள், Islam த்துக்கு வெளியேறி போன சிந்திக்குகள், அவங்கதான் இந்த மாதிரியான காரியத்தை சொல்றாங்க. சரியத்து சட்டங்கள் பாமரர்களுக்கு உரியது. அந்த காலத்துல இந்த கருத்து வந்து சொல்றேன். இன்னைக்கு சொல்லக்கூடிய இந்த வாந்தி எடுத்த கருத்துக்களை எல்லாம் அன்னைக்கே சொல்லி அன்றைய அறிஞர்கள் இவர்களுக்கு கொடுத்த தீர்ப்பு என்னன்னு கேட்டா, ஜிந்திக்குன்னா Islam த்தை விட்டு வெளியேறி போனவன் அர்த்தம். Islam த்தை விட்டு வெளியேறி போன ஒரு கும்பல் வந்து இந்த மாதிரியான ஒரு வாசகங்களை சொல்லி இருக்கிறார்கள் என்ற கருத்துக்களை எல்லாம் இதில் சொல்றாங்க. அதனால ரகசிய ஞானம்ன்ற ஒரு அடிப்படைக்கு இந்த இதுல ஒரு ஆதாரம் கிடையாது. இந்த ரகசிய ஞானம் என்று சொல்லக்கூடியவர்களுடைய இன்னொரு வாதத்தை இந்த இடத்துல நம்ம ஞாபகப்படுத்த வேண்டியிருக்குது. ஏன்னா இந்த சம்பவத்தை வச்சுதான் நிறைய பேர் வழிகெடுத்துட்டு இருக்கிறாங்க.
அபூ ஹுரைராவுடைய சம்பவம். அபூ ஹுரைரா சொல்லுவாங்க, ரெண்டு விஷயத்தை ரசூலுல்லாஹ் சொன்னாங்க. ஒரு விஷயத்தை நான் வந்து மக்களுக்கு சொல்லிட்டேன், இன்னொரு விஷயத்தை சொன்னேன்னா என்னுடைய தொண்டைக்குழி அறுபட்டு போயிரும் அப்படின்னு ஒரு Hadhees புகாரில் இருக்குது. இதை கொண்டாந்து சைட் சப்போர்ட். இந்த ஹிலர் நபியுடைய டாபிக் என்ன செய்வாங்க, சைடு சப்போர்ட்டா வச்சுக்கிட்டு இங்க பாருங்க, ரெண்டு விஷயம் இருக்குது. மக்களுக்கு சொல்றது ஒரு விஷயம் தான், மக்களுக்கு சொல்லாம ஒரு விஷயம் இருக்குது, அபூ ஹுரைராட்ட இருக்குது அப்படின்னு சொல்லி அந்த புகாரில் Hadhees இருக்குது. அந்த Hadhees கொண்டாந்து உங்கள்ட்ட காட்டுவாங்க. கல்விங்கிற பாடத்துல முதல் வால்யூம்லயே கல்வியை மறைத்தல் என்ற தலைப்புல பாத்தீங்கன்னு சொன்னா இந்த மெசேஜ் இருக்கும். அப்ப இதை பார்த்து என்ன செய்வாங்க, ஆமா ரெண்டு விஷயத்துல ஒன்னத்தான மக்கள்கிட்ட சொன்னாரு, ஒன்ன சொல்ல மாட்டேன்ட்டார்ல, அப்ப முக்கியமான ஆட்களுக்கு சொல்ல வேண்டிய மெசேஜ்னு ஒண்ணு இருக்கத்தானே செய்யுது என்று இந்த Hadhees ஆதாரமா காட்டுவாங்க. ஆனா அது என்ன விஷயம் அப்படின்னு பாத்தீங்கன்னு சொன்னா, அதே புகாரியில அதே அபூ ஹுரைரா வேற ஒரு இடத்துல சொல்லுவாரு, அபூ ஹுரைரா வந்து அதிகமாக Hadheesகளை அறிவிக்கிறார் என்று என்னை குறை சொல்றீங்க, என்ன மற்ற எல்லாரும் ஒரு தான் கூட அறிவிக்கிறார். அபூபக்கரை விட, உமரை விட, உஸ்மானை விட, அலியை விட எந்த Hadhees எடுத்தாலும் ஒரு 50% ஒரு 25% வரும். 25% Hadhees விட அபூ ஹுரைரா அறிவிப்பவர் வந்தாலும் யாரு தான் வருவாரு, பெரும்பாலும் இவர் தான் வந்து நிக்கிறாரு. அது அந்த காலத்துல விமர்சனம் பண்ணிருக்காங்க எல்லாரும். அக்சர் அபூ ஹுரைரா, அபூ ஹுரைரா ரொம்ப சொல்றாரு ரொம்ப சொல்றாருங்கிறாங்க. ரொம்ப சொல்றாருன்னா நான் ஏன் ரொம்ப சொல்றேன், காரணத்தை விளங்கிக்கணும். நீங்க எல்லாம் தொழில் துறைன்னு போயிட்டு இருந்தீங்க. நீங்க வியாபாரத்துக்கு போவீங்க, சில பேரு மூட்டை தூக்கு கூலி தூக்குறதுக்கு போவீங்க, சில பேர் உழைப்பு தேடி போவீங்க. நான் வீடு வாசல் இல்லாம பள்ளிவாசல கதின்னு கிடந்தவன். எப்ப பார்த்தாலும் ரசூலுல்லாஹ் சொல்ற கேட்கக்கூடிய வாய்ப்பு எனக்கு தான் கிடைச்சு. இவர் பள்ளிவாசல்ல கிடந்த தோழர், திண்ணை தோழர். நீங்க நெருக்கமான ஆளா இருக்கலாம், நீங்க எல்லாம் தொழில் துறை அப்படி இப்படி போயிட்டு இருக்கிறீங்க. நான் இங்கே கிடக்கிறேன், பள்ளிவாசல கதியை கிடக்கிறேன். அதனால நிறைய விஷயங்களை நான் வந்து கேட்க வேண்டிய நிலை வருது. இதை கூட நான் அறிவிக்காம இருந்துருவேன். நான் ஏன் அறிவிக்கிறேன் தெரியுமா? அல்லாஹ் அருளிய இந்த மார்க்கத்தை யார் மறைக்கிறார்களோ அவர்களுக்கு கடுமையான தண்டனை இருக்குன்னு அல்லாஹ் Quran ல எச்சரிக்கிறான். இன்னல்லதீன யக்துமூன மா அன்சல்னா மினல் பையினாத்தி வல் ஹுதா மின் பஅதி மா பையன்னாஹு லின்னாஸ் உலாயிக யல்அனுஹுமுல்லாஹு வ யல்அனுஹுமுல் லாயினூன். அல்லாஹ்வாகிய நாம் அருளிய இந்த மார்க்கத்தை மக்களுக்கு அருளிய பிறகு யார் மறைக்கிறார்களோ அவர்களை அல்லாஹ்வும் சபிக்கிறான், சபிக்கக்கூடிய வானவர்களும் சபிக்கிறார்கள் அல்லாஹ் எச்சரிக்கிறான். அந்த எச்சரிக்கைக்கு பயந்துதான் நான் உங்களுக்கு சொல்றேன் அப்படிங்கிறார். நான் ஏன் அதிகமா உங்களுக்கு சொல்றேன்னு கேட்டா, நான் கூட சொல்லாம இருந்துருவேன். ரொம்ப சொல்றா ரொம்ப சொல்றாருங்க என்னோட போங்கப்பா நான் விட்டு போயிருவேன். ஆனா தெரிஞ்சதை மறைக்க கூடாது என்று அல்லாஹ் கண்டிக்கிறானே, அதனாலதான் நான் வந்து சொல்றேங்கிறார். அப்ப என்ன இதுல விளங்குது? மார்க்க விஷயத்தை மறைப்பது கடும் குற்றம் என்று வழங்கி வச்சிருக்கிறார். அதுக்கு தான் சொல்றேங்கிறார். அப்படியானால் நான் ஒரு விஷயத்தை சொல்லாம விட்டுட்டேங்கிறார, அது கண்டிப்பா மார்க்க விஷயமா இருக்க முடியாது. மார்க்க விஷயத்தை மறைக்க கூடாது என்று அபூ ஹுரைராவை விளங்கி வச்சிருந்தார். அதனால மார்க்கத்தில் உள்ள எல்லாரும் எல்லாத்துக்கும் சொந்தமானது, அதை மறைக்கவில்லை. நபிகள் நாயகத்தினுடைய அறிவிப்புகள்ல சிலது வந்து உலக நடப்புகளை பத்தி இருந்துச்சு. இந்த வருஷத்துல இப்படி கொடுங்கோல் ஆட்சி நடக்கும், இந்த வருஷத்துல இப்படி மோசமானவர்கள் வருவார்கள், இப்படியான முன்னறிவிப்புகள். இதை எல்லாரும் தெரிஞ்சுக்கிறதுனால ஒரு அவசியமும் கிடையாது. இதை தெரிஞ்சுக்கிறதுனால நம்முடைய அமல்களோ நம்முடைய வணக்க வழிபாடுகளோ அதிகமாவதோ தெரியாதனால குறைவதோ கிடையாது. இப்படியான சில விஷயங்களை அவங்க சொன்னாங்க. அது அபூ ஹுரைராட்ட அந்த விஷயம் இருந்துச்சு. அப்ப அவர் வாழ்ந்த காலத்துல ஒரு கட்டத்துல மோசமான ஆட்சியாளர்கள்லாம் ஆட்சி பண்றாங்க. அதை சொல்லி இருந்தாரு வைங்க, இந்த மோசமானவங்க எல்லாம் ஆட்சி பண்ணுவாங்க ரசூலுல்லாஹ் சொல்லியிருக்காங்க, அறுத்து போடுவாங்க. அதான் தொண்டைக்குழியா இருக்கிறது. அப்படி ஒரு துவா செஞ்சுட்டு இருந்தார், யா அல்லாஹ் 60வது ஆண்டு துவக்கத்தை விட்டு உன்னிடத்துல பாதுகாப்பு தேடுகிறேன், ஹிஜ்ரி 60ல வரக்கூடிய ஃபித்னாவை விட்டு உன்னோட பாதுகாப்பு தேடுன்னு அடிக்கடி சொல்லிட்டு இருந்தாரு. அப்ப ஹிஜ்ரி 60ல வரக்கூடிய, அப்பதான் இந்த கர்பலா யசீத் இந்த விவகாரங்கள்லாம் நடக்கக்கூடிய காலம். அந்த காலத்தை பற்றி ஒரு முன்னறிவிப்பு அவர்கிட்ட இருந்துச்சு. அதை நான் சொல்லி இருந்தேன்னு சொன்னா என் கழுத்தை அறுத்து போடுவாங்க. அது மார்க்க சம்பந்தப்பட்டது இல்ல, ஒரு வரலாற்று சம்பந்தப்பட்ட ஒரு முன்னறிவிப்பு. அதை தெரிந்து கொள்வதிலேயோ தெரிந்து கொள்ளாமல் இருப்பதிலேயோ ஒரு வணக்கம் கூட போறதோ ஒரு வணக்கம் குறைய போறதோ நம்மளை அமல பாதிக்கக்கூடியதோ நம்பிக்கை பாதிக்க ஒண்ணுமே இல்லை. அதைத்தான் அவர் சொல்லாம இருந்திருக்காரு என்பதை அவருடைய வாசகத்திலிருந்து நம்ம என்ன செய்யலாம், விளங்கிக் கொள்ளலாம். இது மாதிரி குறுக்கு வழியெல்லாம் விட்டுட்டு எல்லாம் செய்ய மாட்டான். அப்ப நம்ம அது என்னன்னு புரிஞ்சு கொள்ள வேண்டும் என்று கேட்டா, அவன் இளைஞனா இருந்தான், இளைஞனா இருந்து அநியாயம் பண்ணிக்கிட்டு இருந்தான். ரொம்ப